அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட ATM கார்டு இருக்கா? மக்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் புதிய ரூல்ஸை RBI சற்று முன்பு வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இனிமேல் ATMஇலிருந்து பணம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி ATMகளிலிருந்து பணம் எடுத்தால் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும். நீங்கள் பண வரம்பை விட அதிகமாக எடுத்தால் நீங்கள் மிக அதிக கட்டணங்களை செலுத்த வேண்டியிருக்கும். வங்கி கட்டணங்களும் இதற்கு பொருந்தும். எதற்கெல்லாம் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றால், 5 இலவச பரிவர்த்தனைக்கு பிறகு மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் ATM பயனர்கள் ரூபாய் 21 என்ற தொகையை கட்டணமாக செலுத்தி வருகின்றனர். இந்த கட்டணத்தை இப்போது 22 ரூபாயாக உயர்த்த RBI பரிந்துரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல NPCI என்ற இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் ரொக்கமாக மேற்கொள்ளப்படும் பரிவர்த்தனைகளுக்கான ATM பரிமாற்ற கட்டணத்தையும் அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதற்கு முன்பு ரூபாய் 17 என்ற கட்டணத்தில் இருந்த ATM பரிமாற்ற கட்டணமானது இனி 19ஆக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. ரொக்க அல்லது பரிவர்த்தனைகளுக்கு இதற்கு முன்பு 6 ரூபாய் என்ற கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இனி இந்த கட்டணமானது 7 ரூபாயாக உயரவும் வாய்ப்புள்ளது. அதாவது கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் ஃபீஸ் என்று அறிவிக்கப்பட்டும் உள்ளது. அதாவது உங்கள் அட்டை PNB வங்கியிலிருந்து பெறப்பட்டு நீங்கள் வேறு ஒரு வங்கியின் ATMஇலிருந்து பணம் எடுத்தால் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த அதிரடியான அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.